ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இழந்து விட்டோம் என்று நீ நினைத்த ஒருவரை, என் வாழ்க்கையில் யாரை இழக்கக்கூடாது என்று நினைத்தேனோ, யார் மீது உயிருக்கு உயிராக இருந்தேனோ, உண்மையாக நேசித்தேனோ, அவரை இப்பொழுது இழந்து விட்டேன். இழந்துவிட்டு தவித்து கொண்டிருக்கின்றேன். அவரை மறக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் தினமும் தோத்து கொண்டு மட்டுமே இருக்கின்றேன். மறக்கவும் முடியாமல், நினைக்காமல் இருக்கவும் முடியாமல் ஒவ்வொரு நாளும் நரகத்தில் இருப்பது போல வலியை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். அப்பா, உங்களுக்கு என்னுடைய அன்பின் ஆழம் புரிகின்றதா? என்னுடைய காதலின் வலி புரிகின்றதா என்று கேட்கின்றாய். கதறி அழுகின்றாய். அழுகாதே, முதலில் கண்ணீரை துடை. நீ இழந்துவிட்டு தவிக்கின்ற அந்த உறவை உன்னிடத்தில் மீட்டு ஒப்படைப்பது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமை. என் பிள்ளையான நீ எவ்வளவு அன்பை அவர் மீது வைத்திருந்தால் இந்த அளவிற்கு மன உளைச்சலில் இருப்பாய். எந்த வேலையும் செய்ய முடியாமல், சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல் நித்தமும் அவரையே நினைத்து ரத்தம் சிந்தி கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய கண்ணீர் துளிகளாக. உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கான மதிப்பு உனக்கு தெரியுமா தங்கமே? அதுதான் உன்னுடைய சிரிப்பு. நீ இழந்து தவிக்கின்ற அந்த ஒருவரை மீட்டு உன்னுடைய கைகளில் ஒப்படைத்த பின்னர் உன் முகத்தில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்க்கவே உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். நிச்சயமாக உனக்காக நான் இதை செய்து முடித்தே தீருவேன். என்ன இந்த வாழ்க்கை, சில சமயங்களில் உயிரை கூட விட்டு விடலாமா என்று நீ யோசித்திருக்கின்றாய். வேண்டாம், என்னால் மற்றவர்களுக்கு கஷ்டம் வேண்டாம் என்று ஒரு நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்காக அளித்த உயிரை நீ யார் யாருக்கோ விட்டுவிடலாம் என்று யோசிக்கும் அளவிற்கு அந்த உறவின் மீது அன்பை வைத்து விட்டாய். மறக்க முடியாமல் நித்தமும் தனிமையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கின்றாய். வீட்டிற்கு தெரியாமலும் வெளியுலகத்திற்கு புரியாமலும் மற்றவர்களின் முன்பு உதட்டில் சிரிப்பு இருப்பது போல நடித்துவிட்டு உள்ளுக்குள் கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கண்ணீர் துளிகள் எவ்வளவு வலி நிறைந்தது என்று எனக்கு தெரியும் தங்கமே. அதற்காகத்தான் நற்செய்தியோடு உன்னவரை உன்னிடத்திலேயே கொண்டு வந்து தருமாறு உன் அப்பா நான் உனக்கு ஆசீர்வதித்து விட்டேன். நிச்சயமாக அவராகவே உன்னை தேடி வந்து நீ எந்த மனநிலையில் இருந்தாயோ அதே மனநிலையில்தான் நானும் இருக்கின்றேன் என்று கூறி இருவரும் கூடிய விரைவில் ஒன்றாக இணையப் போகின்றீர்கள். அதன் பின்பு உங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது.
விதியோ சதியோ கர்ம வினையோ என யாவுமே பிரிக்க முடியாது, காலமும் பிரிக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருவரும் வாழப் போகின்றீர்கள். இந்த அப்பாவின் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.